வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, ரொம்ப அழகான இப்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கக்கூடிய Space silk saree தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். நீங்க பாக்குற இந்த saree space silk saree. இது இப்ப ரொம்ப ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. நல்ல சைனிங்கா இருக்கும். கோல்டு கலரும் அதே மாதிரி அந்த saree என்ன கலர்ல தெரியுதோ அந்த கலர் த்ரெண்டும் வீவிங் பண்ணது. ரொம்பவே அழகா இருக்கும். ரொம்ப சாஃப்டா இருக்கும். வெயிட்டே இருக்காது. இப்ப இதுல வந்து பீட்ஸ் ஒர்க் கொடுத்துருக்கிறதுனால இந்த saree கொஞ்சம் வெயிட்டா இருக்கும். இதுல வந்து பீட்ஸ் ஒர்க்கும் சிரோஸ்கி ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. பார்டர் சுத்தி கொடுத்துருக்கிறது வந்து பீட்ஸ் ஒர்க்கு ஸ்காலப்டு பார்டர்ல கொடுத்துருக்காங்க. பாடியில ஃபுல்லா வர்றது வந்து சிரோஸ்கி ஒர்க்கு. இந்த சாரியில இப்ப நம்ம எவ்வளவு கலர் டிஸ்பிளே பண்றோமோ அத்தனை கலரும் இப்போதைக்கு அவைலபிள். நீங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேண்டாம் நான் டிஸ்பிளே கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் போட்டதுல இருந்து 4ல இருந்து 5 நாள்ல saree உங்க கைக்கு வந்துடும். Saree உங்க கைக்கு வந்ததும் நீங்க ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அப்பதான் நம்ம ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தாலும் இல்ல டோட்டலி கலர் சேஞ்சா வந்தாலும் உங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ணி தர முடியும். இந்த சாரியோட லென்த் பாத்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். இந்த saree வந்து வித் பிளவுஸோட வருது. பிளவுஸ் வந்து 80 சென்டிமீட்டர்ல இருந்து 1 மீட்டருக்குள்ள இருக்கும். இந்த சாரியை வந்து நீங்க மிஷின் வாஷ் பண்ண முடியாது, ஹேண்ட் வாஷ் தான் பண்ணணும். நார்மலா வாஷ் பண்ணிட்டு நீங்க காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இந்த saree வந்து ரொம்ப சைனிங்கா இருக்கும். ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா கோல்டு கலர் தெரியும், இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த சாரியோட ஒரிஜினல் கலர் தெரியும். அந்த மாதிரி இருக்கும். இந்த saree உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருக்கீங்க, இல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் இவ்வளவு நேரம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்து வச்சிட்டீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துடும். நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணவங்களுக்கு ரொம்பவே நன்றி. இன்னும் சாரீஸை பத்தின கலெக்ஷன் தெரிஞ்சுக்கணும், என்னென்ன சாரீஸ் எல்லாம் இருக்கு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம கிட்ட என்ன மாதிரியான கலெக்ஷன் எல்லாம் கிடைக்குது அப்படிங்கறது நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்க ஒரு வீடியோ பாக்குறவங்க ஒரு ரீசெல்லரா இருக்கிறீங்கன்னா தாராளமா நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு ஹோல்சேல்லையும் எடுத்து தரப்படும். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.